ரெண்டு ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு spoon Lion date syrup.
Lion Date Syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
நெல்லை அருகே உள்ள ஆரோக்கியநாதபுரத்தைச் சேர்ந்தவர் பாஸ்கர், வயது ஐம்பத்தைந்து. இவரது மனைவி செல்வராணி, வயது ஐம்பத்து மூன்று. இவர்களது மகள் ஜெனிஃபர், வயது முப்பது. ஜெனிஃபர் அதே தெருவைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயது மரியகுமார் என்பவரை சில ஆண்டுகளுக்கு முன் காதலித்து திருமணம் செய்தார். மரியகுமாருக்கும் ஜெனிஃபருக்கும் இடையே குடும்ப பிரச்சினை காரணமாக தகராறு ஏற்பட்டது. தனியாக பிரிந்து வாழ்ந்த ஜெனிஃபர் பெற்றோர் வீட்டில் வாழ்ந்து வந்தார். வட மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு நபருடன் பழக்கம் ஏற்பட்டு அவருடன் வாழ்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த தொடர்பை அறிந்த மரியகுமார் கண்டித்தார். நேற்றிரவு பத்து மணி அளவில் ஜெனிஃபர் வீட்டிற்கு வந்த மரியகுமார் ஜெனிஃபரை ஏன் கண்டிக்கவில்லை என பாஸ்கர் செல்வராணியிடம் வாக்குவாதம் செய்தார். ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் முற்றியது. இருவரையும் அரிவாளால் சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பினார். தம்பதி இருவரும் சம்பவ இடத்திலேயே இறந்தனர். மரியகுமாரை கைது செய்து பெருமாள்புரம் போலீசார் விசாரிக்கின்றனர்.